அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கணிதவியல் வரலாறு பாகம் மூன்று. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாபிலோனியர்களை தொடர்ந்து கிரேக்கர்கள் கணிதவியல் வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க முறையில் உதவியுள்ளனர். மிலிட்டஸ் நகரத்து தேலிஸ் எகிப்திற்கு விஜயம் செய்துவிட்டு வந்த பின்பு எகிப்திய வடிவ கணிதத்தின் அடிப்படையில் நில அளவீடு மற்றும் இடத்தை பற்றிய அறிவியல் போன்றவற்றை சீர்படுத்தினார். பித்தாகரஸ் என்பவர் கணிதவியலின் முக்கியத்துவத்தை உணர்ந்து பின்வருமாறு கூறினார்: எல்லா பொருட்களுமே எண்கள்தான். அவர் ஒரு தலைசிறந்த தத்துவஞானியும் மிகவும் சிறப்பான ஆனால் வினோதமான கணிதவியல் நிபுணரும் ஆவார். கணக்கியல் மற்றும் பூடகவியல் என்ற துறைகளுக்கான வழிபாட்டு மரபையே உருவா உருவாக்கினார். பித்தாகரஸ் தேற்றத்தை கண்டுபிடித்த பெருமை இவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. வடிவ கணிதத்தில் முதன் முதலில் தர்க்க ரீதியாக ஒன்றுக்கொன்று தொடர்புடைய பல கூற்றுகளின் தொடர் வரிசையை கொண்ட அனுமானமான அறிவியல் கருத்து புகுத்தியவரும் இவர்தான். நாம் அனைவருக்கும் எண் பற்றிய கருத்துரு நன்கு அறிந்த ஒன்றாகும். கருத்தியலான எண்களான மூன்று அல்லது ஐந்து பற்றியும் அவை விரல்களையோ ஆப்பிள்களையோ நாட்களையோ அல்லது வேறு எதனையோ குறிப்பதாக இருந்தாலும் நமக்கு தெரியும். எனினும் எண் பற்றிய ஒரு கருத்துருவை உருவாக்குவது மிகவும் கடினமாகும். அது கணிதவியலில் ஒரு மிக முக்கிய எல்லைக்கல்லை உருவாக்கி வைத்ததற்கு ஒப்பாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.